மகாபாரதத்தில் விதுரர் மதிநுட்பம் மிகுந்த அமைச்சராக தனது அண்ணன் திருதராட்டிரரின் அவையில் இருந்தவரும் பீஷ்மரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவரும் ஆவார். அத்தகைய பெருமை மிக்க விதுரர் மூடர்களை பட்டியலிடுகிறார். தனக்கு கிடைக்கும் சிறு சிறு லாபங்களால் மகிழ்ச்சி அடைபவன், தன்னிடம் கட்டுப்படாதவனை கட்டுப்படுத்த முயற்சிப்பவன், பொய்யை உண்மை என்று நிறுவ முயற்சிப்பவன், உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து முறையற்ற செயலை செய்பவன், தானத்தை கேட்கக்கூடாதவரிடம் கேட்பவன், எதையும் செய்யாமல் தன்னைத்தானே புகழ்ந்து தற்பெருமை பேசுபவன், பெண்களின் பலவீனத்தை கொண்டு அவர்களை கட்டுப்படுத்தி அவர்கள் மூலமாக பணம் பொருளை பெற்றுக்கொண்டு பிழைப்பவன், பலமில்லாதவனாக இருந்து கொண்டு பலம் உள்ளவனோடு எப்போதும் பகைமை பாராட்டுபவன், பிறரிடம் இருந்து உதவியோ அல்லது பொருளையோ பெற்றுக்கொண்டு பின் அது தனது நினைவில் இல்லையே என்று சொல்பவன், தனது மனைவியை குறித்து பிறரிடம் தவறாக பேசுபவன், அடைய முடியாது என்று தெரிந்தும் அதை அடைய விரும்புபவன், தனது பேச்சினை ஏளனமாக கேட்டுக்கொண்டிருப்பவனிடம் தொடர்ந்து பேசுபவன், புனித இடங்களில் தானம் அளித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அதை தானே சொல்லி தற்பெருமை பேசுபவன், எதிரிகளிடம் சரணடைந்து அவனுக்கு வேண்டிய பணிகளை பணிவாகச் செய்பவன். இவர்கள் அனைவரையும் மூடர்கள் என்கிறார் விதுரர்.